வணக்கம். நம்ம வீட்டில் இன்றைக்கி மண்பானை சாதம். இந்த மாதிரி சாதம் வடித்து சாப்பிடும் பொழுது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அரிசி வந்து ஒரு ஆஃப் அன் ஹவராவது நல்லா ஊறணும். நல்லா கழுவிட்டு நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ நல்லா ஒலை தண்ணி காஞ்சதும் இந்த அரிசியை போட போகிறோம். லைட்டாக சால்ட்டு போடுவேன் எப்பொழுதுமே சாதம் வடிக்கும் பொழுது. நான் அரிசி போட்டாச்சு. இப்போ இந்த அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்குவோம். நல்லா கொதிக்கட்டும். உப்பு போடுறதுனால சாதம் வந்து கெட்டு போகாது. சாம்பார் ரசத்தில் உப்பு கம்மியாக இருந்தாலும் செட்டாக இருக்கும். பாருங்க, சாதம் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி சீப்பு தட்டில் தான் நான் வடித்து விட போகிறேன். சாதம் பாருங்கள், எவ்வளோ ஒயிட்டாக எப்படி நல்லா இருக்கு பாருங்கள், பொல பொலன்னு. நம்ம அது மாதிரி சாதம் வடித்து சாப்பிடும்போது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுப்பா. இந்த தண்ணி தான் நீராரம். இதில் நம்ம வந்து பச்சை தண்ணி எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு காலையில் லைட்டாக சால்ட்டு போட்டு குடித்தோம்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தண்ணி வச்சு கம்மங்கூழ் கிண்டி சாப்பிட்டு பாருங்கள். இந்த தண்ணியை தான் கம்மங்கூழுக்கு நல்லா கொதிக்க வச்சு நம்ம கம்மங்கூழ் ரெடி பண்ணணும். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அந்த வீடியோவும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம சாம்பார் அடுப்பில் தான் நான் செய்கிறேன். பருப்புக்கு நல்லா தண்ணி காஞ்சிருச்சு. நம்ம வந்து பருப்பு ஆல்ரெடி நல்லா ஊற வச்சு நல்லா கழுவிட்டோம். அதில் வந்து ஜீரகம், மஞ்சத்தூள், பெருங்காயம் போட்டிருக்கேன். இப்போ வேக போடுவோம். பூண்டு 4 பல் போட்டுக்குவோம். பருப்பு வந்து வெந்துருச்சு. சாம்பாரில் போடக்கூடிய காய் பாருங்கள், கத்திரிக்காய் வந்து நல்லா காட்டுக்காய், நம்ம மரத்து முருங்கைக்காய், மாங்காய். பாருங்க, பருப்பு நல்லா வெந்துருச்சு. காய் நல்லா வேகட்டும். நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவடம், சாம்பார் தூள், மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு தாளிப்பு ஒன்று போட்டு காய் வெந்ததும் போடுவோம். மாங்காய் அப்புறமேலே போட்டுக்குவோம். சாம்பாருக்கு வந்து தாளிப்பு எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் விட்ட பிறகு கருவடம் போட்டிருக்கேன். பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, சாம்பார் தூள், பெருங்காயத்தூள் நல்லா வணக்கிட்டு இப்போ வந்து காய் வெந்துட்டுருக்கு. அதில் மிக்ஸ் பண்ணிடுவோம். வணக்கினதை இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ண காய் நல்லா வேகட்டும். பச்சை வாடை போக நல்லா வேகட்டும். மாங்காய் இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு போடுவோம். சின்ன லெமன் அளவுக்கு தான் அந்த புளி விழுது எடுத்திருக்கேன். இதை விடுவோம். இந்த மாங்காயும் இப்போ சேர்த்துக்குவோம். மாங்காய் போட்டாச்சு.
புளி விழுது விடுறேன். நல்லா குழம்பு கொதிக்கட்டும். பச்சை வாடை போக.
புளி சேர்த்து ஆ.
விறகடுப்பில் சமைச்ச சாம்பார் பாது ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். பாய். லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு ரெடி பண்ணிட்டேன். நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து lunch வந்து சுட சுட சாதம், உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன், வெண்டைக்காய் ஃப்ரை, நம்ம வீட்டில் வந்து தயிர், ஊறுகாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.